இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் டாலர்ஸ் டெய்லி, ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சாலும் ஒரு டெய்லி ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் ஈஸியாக, அதாவது இந்தியன் ருப்பீஸுக்கு கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபா, யூஎஸ் டாலர்ஸுக்கு ஹண்ட்ரட் டாலர்ஸ் டெய்லி எப்படி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணலாம், எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் எப்படி அதை பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற வெப்சைட் பேர் வந்து டிசைன் க்ரௌட். இந்த டிசைன் க்ரௌட் டாட் காம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வந்து ஃப்ரீலான்சர்ஸ், அதாவது டிசைனிங் பண்ணுற ஃப்ரீலான்சர்ஸுக்குரிய வெப்சைட்டு. நீங்கள் வந்து கேட்பீங்க, எனக்கு டிசைனிங்கே பண்ணவே தெரியாதே, அது எப்படி நான் வந்து டிசைனிங் வெப்சைட்ஸில் பணம் சம்பாதிக்கலான்னு. டிசைனிங் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது, அது உங்களுக்கு டிசைன் பண்ணி அதுவே கொடுத்துரும். ஸோ அது வந்து டெம்ப்ளேட்ஸ் மாதிரி இருக்கும். அது என்னன்றதை நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த டிசைன் க்ரௌடில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம் கொடுங்க. ஸோ என்னோடய நேம் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? மெயில் ஐடி கொடுங்க, பாஸ்வேர்டு கொடுங்க, டிசைனர்ன்றதை ஆட் பண்ணுங்கள், கண்டினியூ கொடுத்துருங்க. ரைட். ஸோ உங்களுக்கு ப்ராசஸ் ஆகி ஒரு வெப்சைட் ஒன்று ஒரு உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆகி உங்களுக்கு லாகின் க்ரியேட் ஆகும். ஸோ உங்களோட டிஸ்பிளே நேம் என்ன இருக்கணும் அப்படின்றத கேளுங்க. ஸோ இந்த பயனீர் இருக்கு இல்லைங்களா, அதில் பேபால் இந்தியாவில் போய் பேபால் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய டிஸ்பிளே நேம் ஏதாவது கொடுக்குறேன். நான் ஏற்கனவே வேறு ஒரு நேமில் ரிஜிஸ்டர் பண்ணி டெய்லி ஒரு hundred dollars hundred and fifty dollars அப்படி சம்பாரிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்காக ஒரு நேம் கொடுக்குறேன். ஸோ வந்து நான் ஒரு நேம் ஒன்று கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு ஸோ க்ரியேட் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்றேன். என்னோட பேபால் இமெயில் ஐடியும் நான் கொடுத்துட்றேன். ரைட், ரொம்ப simple. Create and continue. Last name கொடுக்கல. ஸோ க்ரியேட் அண்ட் கண்டினியூ கொடுத்துட்றேன். ஏற்கனவே கிரின்னு ஒரு நேம் எடுத்திருக்காங்க. ஸோ ட்ரிபிள் செவன் கொடுத்துட்றேன். Giri triple seven. Right. So இப்போ வந்து லோகோ க்ரியேட் பண்ணிங்கன்னா என்ன இது? ஸோ ஜாபில் எப்படி சார் இருக்கும், இதில் எங்கே ஜாப் பார்க்குறது அப்படின்னு கேட்பீங்க இல்லைங்களா? ஜாபில் போய் லோகோ டிசைன் போங்க. போனீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான ஜாப்ஸ் இருக்கும். So doors and spaces logo இதில் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ச் லிஸ்ட்டில் உங்களோட போர்ட்ஃபோலியோ ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எப்போனாலும் நீங்கள் ஜாபை அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப் உள்ளே போகிறேன்.
Submit your design. என்னோடய டிசைனை நான் சப்மிட் பண்ணிக்கலாம். சரி, நம்ம டிசைன் சப்மிட் பண்ணுறது எப்படி? டிசைன் லோகோவே எனக்கு பண்ண தெரியாதுன்னா அதுக்குரிய வெப்சைட் தான் கான்வா டாட் காம். இதில் கான்வா ப்ரோ போனீங்கனாலும் ஓகே, நார்மல் கான்வா போனீங்கனாலும் ஓகே. ஸோ இதில் போய் லோகோ கிளிக் பண்ணிக்கோங்க. So for example, so one fifty dollars ஆறு நாள் இருக்குது. ஏற்கனவே நைன்டி ஒன் மெம்பர்ஸ் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஸோ எது பற்றின லோகோன்னு பாருங்கள். Industrial buildings, multiple tenants, includes door and spaces, graphics, இது எல்லாமே இருக்கும். ஸோ அதுக்கேற்றாப்புல ஒரு லோகோ க்ரியேட் பண்ணுங்க. Furniture, so doors and space, furniture type of logo, doors and spaces. So doors spaces நான் ஒரு சாம்பிளுக்கு பண்ணுறேன். உங்களோட டைம் டெம்ப்ளேட்ஸ் தான். ஸோ இது கான்வா ப்ரோவில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கிராஃபிக் டிசைன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் அண்ட் போட்டுனாலும் போட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான், லோகோ டவுன்லோட் பண்ணியாச்சு. ஸோ ஃபியூ செகண்ட்ஸ் டவுன்லோட் ஆனதை இதில் நீங்கள் உங்கள் டிசைனை சப்மிட் பண்ணிடலாம். ஸோ ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஜாப்ஸ் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த கான்வா ப்ரோவில் எப்படி பண்ணுறது, இது மாதிரி அஃபிலியேட் மார்க்கெட்டிங்கில் எப்படி இதில் வந்து லேக்ஸ் கணக்கில் சம்பாதிக்கிறது, இதில் எப்படி டெய்லி ஹண்ட்ரட் டாலர்ஸ் பார்க்குறது, இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு மாஸ்டரி கோர்சஸில் இருக்கும். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் வந்து உங்களுக்கு வீடியோஸ்லேயும் இருக்கும், அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியரியாக இருக்கும். இது ரொம்ப ஈஸி. ஒரு ஹண்ட்ரட் டாலர்ஸ் டெய்லி ஏர்ன் பண்ணுறது, எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமல் பண்ணுறது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி எக்கச்சக்கமான வழிகள் இருக்குது. அந்த இன்கம் ஸ்ட்ரீம்ஸ் எல்லாமே நான் mastery courses, affiliate marketing mastery courses, digital marketing mastery கோர்சஸ்க்கு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க்லேயும் இருக்குது, வீடியோலேயும் இருக்குது. So thank you for வாட்சிங் this video. Bye.